எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ITC Q2 financial 26ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அவங்க ரிசல்ட்ஸை தான் நம்ம பார்க்க போறோம். செக்மெண்ட் வைஸ் அவங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, எந்தெந்த செக்மெண்ட்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவரால் ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஐடிசியோட ரெவன்யூ வந்து இந்த குவார்டர்ல இயர் ஆன் இயர் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த குவார்டர்ல 19,148 கோடி வந்து அவங்க ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 2.7% வந்து கம்மியா இருக்கு. அதே சமயத்துல அக்ரிகல்ச்சர் பிசினஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ரெவன்யூ வந்து க்ரோ ஆயிருக்கு 7.1%. அதே மாதிரி அவங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 4.1% வந்து அப் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம மார்ஜினும் நல்லாவே வந்து க்ரோ ஆயிருக்கு. எபிட்டா மார்ஜின் 32.8%ல இருந்து 34.7% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவராலா அக்ராஸ் செக்மெண்ட்ஸ் வந்து இவங்களோட ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எபிட்டா மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது இந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கிற ஒரு பாசிட்டிவ். அடுத்து இவங்க செக்மெண்ட் வைஸ் எப்படி ரெவன்யூ பண்ணிருக்காங்க, எந்தெந்த செக்மெண்ட்ல ரெவன்யூ கம்மியா இருக்கு, எது எதுல ப்ராஃபிட் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே ஐடிசியோட ரெவன்யூ அப்படிங்கிறது அவங்களோட எஃப்எம்சிஜி செக்டர்ல இருந்து அவங்களுக்கு அதிகமா வரும். அதுலயும் முக்கியமா சிகரெட்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குவார்டர்ல அவங்க 6.7% வந்து இயர் ஆன் இயர் growth வந்து அட்டைன் பண்ணிருக்காங்க சிகரெட்ஸ்ல. அது மட்டும் இல்லாம சிகரெட்ஸ் இல்லாத அதர் எஃப்எம்சிஜிஸ்ல வந்து 6.9% வந்து இயர் ஆன் இயர் growth வந்து காட்டியிருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜி செக்டர்ல அவங்க growth அப்படிங்கிறது நல்லாவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் சிகரெட்ஸ்ல வந்து டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ரெகுலேட்டரி ப்ரெஷர் வந்து இருக்கு, பட் இருந்தாலுமே ரெவன்யூ வந்து க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிறது இந்த செக்மெண்ட்ல வந்து ஒரு பாசிட்டிவ். அதே மாதிரி இந்த நான் சிகரெட் எஃப்எம்சிஜி செக்டர் எடுத்து பார்த்தோம்னா அவங்களோட package foods and personal care இது ரெண்டுமே நல்லா க்ரோ ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா staples, dairy products, premium personal wash, அது மட்டும் இல்லாம அகர்பத்தீஸ், இவங்க எல்லாருமே இந்த எஃப்எம்சிஜி ரெவன்யூ growthக்கு வந்து நல்லாவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலா சிகரெட்ஸ் அண்ட் அதர் ப்ராடக்ட்ஸ் இது ரெண்டையுமே சேர்த்து பார்த்தா கூட அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது இயர் ஆன் இயர் 6.8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல இந்த குவார்டர்ல ரெவன்யூ நெகட்டிவா போனதுக்கு முக்கியமான காரணம் அக்ரிகல்ச்சர் பிசினஸ்ல அவங்களோட ரெவன்யூ லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது 31.2% வந்து கம்மியா இருக்கு. அக்ரி பிசினஸ்ல இந்த அளவுக்கு ரெவன்யூ கம்மியானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா டைமிங் டிஃபரன்ஸ். அதாவது இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு குவார்டருக்கும் வந்து இந்த பிளக்சுவேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த செக்மெண்ட் குவார்டர்ல வந்து இந்த பிளக்சுவேஷன்ஸ் வந்து டைமிங் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் இயர் அதோட பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால இந்த பேஸ் எஃபெக்ட் வந்து இந்த அக்ரி பிசினஸ்ல ரெவன்யூ வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பேப்பர் செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க paper boards and packaging இது எல்லாமே அந்த செக்மெண்ட்ல வச்சிருக்காங்க. இதுல அவங்களோட ரெவன்யூ வந்து 5% வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ இந்த சைடு வந்து அக்ரி மட்டும்தான் வந்து நெகட்டிவா வந்து ரெவன்யூ க்ரோத் கொடுத்துருக்கு. ஓவரால் ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னா 21,000 கோடி கிட்ட அவங்க வந்து ஓவரால் ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல இன்டர் செக்மெண்ட் ரெவன்யூ வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களோட அக்ரி பிசினஸே வந்து அவங்க எஃப்எம்சிஜிஎஸ்ல யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பேக்கேஜிங் இது எல்லாமே வந்து அதுக்குள்ள வரதுனால அந்த இன்டர் செக்மெண்ட் ரெவன்யூவான 1810 கோடியை ரிமூவ் பண்ணிட்டு டோட்டலா பார்த்தோம் அப்படின்னா இந்த குவார்டர்ல 19,148 கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது 2.7% வந்து நெகட்டிவா இருந்திருக்கு. அடுத்து ப்ராஃபிட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிகரெட்ஸ்ல ப்ராஃபிட்டுமே நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. 4.3% வந்து இயர் ஆன் இயர் அவங்களோட ப்ராஃபிட் வந்து க்ரோ ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதர் செக்மெண்ட்ல ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் மியூட்டடா இருக்கு லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது. ஓவரால் எஃப்எம்சிஜி ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா 3.9% இருக்கு. அக்ரி பிசினஸ்ல நாம ரெவன்யூ வந்து 31% கிட்ட குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். பட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் 1% வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே சமயத்துல பேப்பர் செக்மெண்ட்ல அவங்க ப்ராஃபிட் அப்படிங்கிறது அடி வாங்கியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா வேர்ல்ட் குளோபல் சைட்ல இருந்து லோ பிரைஸ் சப்ளை வந்து இந்த பேப்பர் சப்ளை வந்து இந்தியாக்குள்ள இருக்கு. ஸோ அதனால இவங்களுமே அந்த பிரைசிங் பிரஷர்ல வந்து இருக்காங்க. ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் இவங்க பிரைஸை குறைச்சி காம்படிஷனுக்காக சேல் பண்றதுனால அவங்களோட ப்ராஃபிட் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ ப்ராஃபிட் வந்து -21% வந்து இந்த பேப்பர் செக்மெண்ட்ல மட்டுமே நடந்திருக்கு. ஓவராலா செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட், அதாவது டாக்ஸ் எல்லாம் கழிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது 5179 கோடியா இருக்கு. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 4.1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம முன்னாடியே பார்த்த மாதிரி ப்ராஃபிட் பீட்டன் ஆயிருக்கு. 4.1% வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஸ்ட்ரீட் எஸ்டிமேட்டை விட நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ். அதே மாதிரி அவங்க எபிட்டா மார்ஜின் அப்படிங்கிறது இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 32.8%ல இருந்து 34.7% வந்து அவங்க மார்ஜின் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம சிகரெட் பிசினஸ்ல அவங்க குரோத் காட்டியிருக்காங்க. அதுதான் அவங்களோட ரெவன்யூக்கு ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டர். அதே மாதிரி சிகரெட் இல்லாத எஃப்எம்சிஜிலையும் வந்து அவங்களோட குரோத் வந்து நல்லா இருக்கு. அதே சைடு நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அக்ரிகல்ச்சர் செக்மெண்ட்ல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல டிராக் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ஃபாலோ ஆயிருக்காங்க. அதனால ஓவரால் ரெவன்யூ டிப் ஆயிருக்கு. அக்ரிகல்ச்சர் செக்மெண்ட்லயே ஒரு சில டிராக் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். அடுத்து இந்த ஷேரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் ஒன் இயராகவே இந்த ஷேர் வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட 15% வந்து இந்த ஷேர் வந்து கீழே விழுந்திருக்கு. இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல ஐடிசில இருந்து ஐடிசி ஹோட்டல்ஸ் தனியா பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம எப்பவுமே பாக்குற அந்த compound sales growth and compound profit growth அப்படின்னு பார்த்தோம்னா அது 3 இயர்ஸா இருக்கட்டும், 5 இயர்ஸா இருக்கட்டும், 10 இயர்ஸா இருக்கட்டும், சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கு. ஸோ ஐடிசில இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல நாம மத்த ஒரு கம்பெனிஸ்ல பாக்குற மாதிரி டபுள் டிஜிட் growth அப்படிங்கிறது இருக்காது. ஒரு ஸ்டெடியான growth தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப பிரைஸ்லயும் வந்து சடனா வந்து ஒரு ரைஸ் கிடைக்கிறத விட ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ஒரு கிராஜுவல் ரைஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டாக்கோட பிஇ அப்படின்னு பார்த்தோம்னா 26 பிஇ இருக்கு. ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனிக்கு 26 அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஃபேர்லி வேல்யூட். ஸோ அதனால வந்து நான் வந்து பர்சனலா இந்த ஷேரை கன்சிடர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து 3.41% இருக்கு. ஸோ வருஷத்துக்கு 14 ரூபாய் கிட்ட வந்து இவங்க டிவிடெண்டாவும் கொடுக்குறாங்க. இந்த குவார்டர்ல வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலும் அடுத்து வர 2 குவார்டர்ஸ்ல டிவிடெண்ட் வந்து எப்பவுமே அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வரும்போது அந்த டிவிடெண்டும் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவா கிடைக்கும். அதே மாதிரி அவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எஃப்ஐஐஸ் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. கோவிட் பீரியட்ல நல்லாவே அவங்க வந்து ஹை பண்ணியிருந்தாங்க. 12%ல இருந்து 45% கிட்ட அவங்க ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஆனா இப்போ அதுல இருந்து குறைஞ்சு 37%ல இருக்காங்க. அதே சமயத்துல டிஐஐஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, 47% இருக்கு. பப்ளிக் கிட்ட 15% ஹோல்டிங் வந்து இருக்கு. அடுத்து இந்த ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் அனலிஸ்ட் எல்லாருமே இந்த ஐடிசி ஷேரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாருமே பை ரேட்டிங் தான் கொடுத்திருக்காங்க. கோல்ட்மன் சாக்ஸும் CLSA, Morgan Stanley, JP Morgan, Jefferies, Nomura இவங்க எல்லாருமே பை டார்கெட் தான் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரைஸ் ரேஞ்சில் வந்து டார்கெட்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க முக்கியமான காரணமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிகரெட்ல வால்யூம் குரோத் அப்படிங்கிறது 6% இருக்கு இயர் ஆன் இயர். அது மட்டும் இல்லாம எபிட்டா குரோத் 4% இருக்கு அப்படிங்கிறதும், எஃப்எம்சிஜிலையும் பேப்பர் போர்ட் பிசினஸ்லயும் மார்ஜின் ரிகவரி வந்து இன்னும் நல்லா வந்தது அப்படின்னா அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல அவங்க ஏர்னிங்ஸ் வந்து டிரைவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ஐடிசி Q2 results இருந்த டீடைல்ஸ். இந்த வீடியோல நம்ம பேசினது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். இதை பேஸ் பண்ணி இந்த ஷேரை பை பண்றது செல் பண்றது அப்படிங்கிற முடிவெடுக்காதீங்க. நீங்க பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிசர்ச் அட்வைசர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஷேரை பை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட Q2 results ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.